ஸோ Unreal Engine முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு open source, completely free. So யூனிட்டியெல்லாம் நம்ம பே பண்ணி தான் அந்த அப்ளிகேஷன் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் Unreal Engine நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக தராங்க. ஸோ ஃபஸ்ட்டு எபிக் கேம்ஸ் போங்க. ஸோ இந்த வெப்சைட் போ போனீங்கன்னா ரைட் சைட் டாப் கார்னரில் கெட் எபிக் கேம்ஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா எபிக் கேம்ஸோட லான்ச்சர் டவுன்லோட் ஆகும். ஸோ ஆல்ரெடி இங்கே பார்த்தீங்கன்னா நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன், இன்ஸ்டாலும் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஸோ எபிக் கேம்ஸோட லான்ச்சர் போனீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங் எபிக் கேம்ஸ்க்கு ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். உங்கள் கூகுள் அக்கௌண்ட் இருந்தால் அதை இதோட லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் என்னோடய கூகுள் அக்கௌண்ட்டை வந்து நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய பாஸ்வேர்டு. ஸோ இதுதான் எபிக்ஸ் லா எபிக் கேம் லான்ச்சரோட விண்டோ. ஸோ இங்கே லைப்ரரி வந்தீங்கன்னா ஆல்ரெடி நான் இந்த மெஷினில் வேரியஸ் வெர்ஷன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். Unreal Engine four point fifteen, இதுக்கு முன்னாடி வெர்ஷன் ஃபோர் பாயிண்ட் ஃபோர்டீன் இருக்குது. So next version four point sixteen. இதில் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு ஃபிஃப்டீனும் ஃபோர்டீனும் ரொம்ப ஹேண்டியாக இருக்கிறதுனால நான் இந்த ரெண்டு இன்ஜின் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்ஸ் நீங்கள் என்ன என்ன வெர்ஷன் வேணுமோ கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதை இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா என்ன எந்த டைரக்டரியில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னு கேட்கும். பொதுவாக நீங்கள் இதை வந்து டிஃபால்ட்டாக விட்டுருங்க. எங்கே சேவ் பண்ணுமோ சேவ் பண்ணிட்டு ஜஸ்ட் இன்ஸ்டால் கொடுங்க. இதோட ஃபைல் சைஸ் வந்து ஃபைவ் ஜிபி. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் Unreal Engine install பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் Unreal Engine download பண்ணும்போது இந்த இடத்துல டவுன்லோடிங் பர்சன்டேஜ் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கும். ஒன்ஸ் கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சோன்னா, ஏதாச்சும் ஒரு வெர்ஷன் ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு வந்து இங்கே லான்ச்சுன்னு மாறிடும். ஸோ என்ன வெர்ஷன் நீங்கள் லான்ச் பண்ணுமோ அந்த வெர்ஷனை நீங்கள் வச்சுக்கலாம். இது இது வந்து என்னோடய ப்ராஜெக்ட்ஸ். நான் லேட்டஸ்ட்டாக ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த இடத்துல ஐக்கானைஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் நான் Unreal Engine launch பண்ணுறேன். ஸோ நீங்கள் first time Unreal Engine launch பண்ணோன்னே இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் நியூ ப்ராஜெக்ட்னு ரெண்டு டேப் வந்திருக்கும். ப்ராஜெக்ட்டுன்றது நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிற ப்ராஜெக்டோட ஐகான்ஸ். இது மூலமாக டைரெக்டாக நம்ம ப்ராஜெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் நியூ ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறதா இருந்தால் நியூ ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நியூ ப்ராஜெக்ட் இங்கே ரெண்டு டேப் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட், இன்னொன்று சி ப்ளஸ் ப்ளஸ். ப்ளூ பிரிண்ட்ன்றது விஷுவல் ஸ்கிரிப்டிங். ப்ளூ பிரிண்ட் கேம்ஸில் நம்ம ஸ்கிரிப்ட்ஸை வந்து டைப் பண்ண போகிறதில்ல. இது விஷுவல் பேசிஸ், அதாவது nodes wire to wire link பண்ணுறது மூலமாக நம்ம கேம்ஸை டிசைன் பண்ணலாம். சி ப்ளஸ் ப்ளஸ் ஃபுல்லாக கோடிங்ஸ். டிஃபால்ட்டாக நமக்கு ப்ரீசெட் கேம்ஸ் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. First person F P S games create பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட் பர்சன் டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ளைட் கேம்ஸுக்கு ஃப்ளையிங், பசில் கேம்ஸுக்கு பசில்ஸ், பால் கேம் பண்ணோம்னா இந்த ரோலிங் ப்ரீசெட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சைட் ஸ்க்ரோலர்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம Super Mario, Adventure Island, Vector அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இந்த சைட் ஸ்க்ரோலர் கேம்ஸ்குள்ளே தான் அடங்கும். தேர்ட் பர்சன் கேம்ஸ்ன்றது நம்ம விளையாடக்கூடிய God of War, G T A five இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் தேர்ட் பர்சன் கேம்ஸ். ஸோ அந்த மாதிரி கேம்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணதாக இருந்தால் நீங்கள் தேர்ட் பர்சன் ப்ரீசெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். டாப் டவுன் கேம்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் மாதிரி. அண்ட் கார் ரேஸ் கேம்ஸுக்கு வெஹிக்கல். நீங்கள் விஆர் கூட க்ரியேட் பண்ணிக்கலாம் விர்ச்சுவல் ரியாலிட்டி டெம்ப்ளேட் மூலமாக. அண்ட் இதுவும் வெஹிக்கல், ஆனால் கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஆப்ஷன்ஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பிளாங்கை பற்றியே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக இந்த கேமை டிசைன் பண்ணுறோம், டெஸ்க்டாப் கன்சோல்க்கா இல்லை மொபைலுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் டெஸ்க்டாப், இங்கே குவாலிட்டி எனக்கு மேக்ஸிமம் குவாலிட்டி வேணும். வித் ஸ்டார்டர் கண்டென்ட் அப்படின்னா நமக்கு தேவையான ஒரு சில டிஃபால்ட் மெட்டீரியல்ஸ், ஆப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் இந்த ஸ்டார்டர் கண்டென்ட்டில் கொடுத்துருப்பாங்க. வேணும்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நோ ஸ்டார்டர் கண்டென்ட் கூட நீங்கள் யூஸ் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸோ நான் இது உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக இந்த வித் ஸ்டார்டர் கண்டென்ட்டோடவே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது இந்த ப்ராஜெக்ட் எங்கே சேவ் ஆகணுன்ற டைரக்டரி. இதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் எங்கே வேணுமோ நீங்கள் அங்கே சேவ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு டிஃபால்ட்டாக இங்கே இருந்துட்டு இருக்கட்டும். இது நம்ம ப்ராஜெக்டோட நேம் டுட்டோரியல். இங்கே ஸ்பேஸ் இல்லை அன்வான்ட் சிம்பிள்ஸ்க்கு இது கொடுத்தீங்கன்னா இங்கே எரர் காட்டும் நேமில். ஸோ எப்போவுமே ஸ்பேஸ் யூஸ் பண்ணாதீங்க, அதுக்கு பதிலாக அண்டர் ஸ்கோர் யூஸ் பண்ணுங்கள். Create project. So first time நீங்கள் Unreal Engine open பண்ணும்போது இந்த மாதிரி டிஃபால்ட் ஆப்ஜெக்ட்ஸோட ஒரு நியூ மேப் ஓப்பன் ஆகும். இது இது நமக்கு டிஃபால்ட் மினிமல் மேப். இந்த மேப்பில் ஒரு சில திங்ஸை நமக்கு வந்து டிஃபால்ட்டாக அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம இதோட யூசர் இன்டர்ஃபேஸ் பற்றி பார்க்கலாம். இது வந்து இந்த மோட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பிளேஸ் மோட் பார்க்குறோம். இந்த பிளேஸ் மோடில் என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஷேப்ஸ் மட்டும் இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி இந்த லெவலுக்கு வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு லைட்ஸ், இது கேமராஸ், நம்ம விஷுவல் எஃபெக்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு சில வால்யூம்ஸ் எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து ஜியாமெட்ரி ப்ரஷஸ். ஸோ இது எல்லாமே நம்ம இந்த நம்ம லெவலை க்ரியேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம். மோஸ்ட்லி நம்ம வந்து தேர்ட் பார்ட்டி சாஃப்ட்வேர்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுற ஃபைல்ஸை தான் நம்ம உள்ளே இம்போர்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி நம்ம இம்போர்ட் பண்ணுறது எல்லாமே இந்த கான்டென்ட் ப்ரௌசருக்குள்ளே தான் இருக்கும். இந்த கான்டென்ட் ப்ரௌசரில் நாம் இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆப்ஜெக்ட்ஸை வேணுங்கிற பிளேஸில் நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ கான்டென்ட் ப்ரௌசர்ன்றது நம்ம யூஸ் பண்ணுற ஆசட்டை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ப்ரௌசர். இங்கே ஆசட் அப்படின்றத நமக்கு தேவையான materials, images, three D objects இதையெல்லாம் நம்ம ஆசட்னு சொல்கிறோம். அந்த ஆசட்டை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறது தான் இந்த கான்டென்ட் ப்ரௌசர். அண்ட் இது அவுட்லைனர். வேர்ல்டு அவுட்லைனர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந் இதுதான் நம்ம வேர்ல்டு. இந்த வேர்ல்டில் என்னென்ன ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்ற லிஸ்ட் அண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. இதில் ஒரு ஆடியோ பேக்ரவுண்ட் க்யூப் இருக்குது. ஸோ நான் இங்கே செலக்ட் பண்ணேன்னா இங்கே காட்டுதுங்களா? And light, so light select ஆகுது. ஒரு ஸ்கை லைட். ஸோ நம்ம இந்த சீனில் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்ற லிஸ்ட் நமக்கு இந்த அவுட்லைனில் கிடைக்கும். இது மூலமாக அதை நம்ம அதை செலக்ட் பண்ணி நம்ம அதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இது டீட்டெயில்ஸ் பேன். நீங்கள் என்ன ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணுறீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் லைட் சோர்ஸை கிளிக் பண்ணியிருக்கீங்கன்னா லைட்டோட இன்டென்சிட்டி, லைட்டோட கலர், இதையெல்லாம் நீங்கள் நீங்கள் இங்கே ஆல்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி ரொம்ப லாங் வந்துட்டீங்க அப்படின்னா எதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் இங்கே இந்த அவுட்லைனர் மூலமாக செலக்ட் பண்ணி அதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு அதுக்கு zoom in zoom zoom in ஆகும். வியூ போர்ட் நேவிகேஷன் பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம பிசியில் கேம்ஸ் விளையாடி இருப்பீங்க நீங்கள் எல்லாருமே. ஸோ பிசியில் கேம் விளையாடுற மாதிரி தான் அதோட நேவிகேஷனும் நமக்கு இருக்க போகுது. ஹோல்டு your right click. நீங்கள் ரைட் கிளிக் பட்டனை அழுத்தி பிடிச்சிட்டு டபிள்யூ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி போகும், எஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பின்னாடி வரும், ஏ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லெஃப்டில் போகும், டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரைட்டில் வரும், கியூ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே வரும், அண்ட் இ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே போகும். இது ஒன் டைப். அப்படி இல்லைன்னா ஆல் பிடிச்சிட்டு லெஃப்ட் கிளிக் பண்ணிங்கன்னா கேமராவை நீங்கள் ஆர்பிட் பண்ணலாம். ஆல் பிடிச்சிட்டு மிடில் மவுஸ் பட்டனை அழுத்துனீங்கன்னா நீங்கள் பேனிங் பண்ணலாம். ஆல் பட்டன் அழுத்தி பிடிச்சிட்டு ரைட் கிளிக்கை நீங்கள் அழுத்துனீங்கன்னா நீங்கள் ஜூம் இன் ஜூம் அவுட்டும் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளோட டிஃபால்ட் கேமரா நேவிகேஷன். எந்த ஒரு த்ரீ டி அப்ளிகேஷன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்ம அதை மூணு டைப்பாக ஆப்ரேட் பண்ணலாம். ஒன்று மூவ், ரெண்டு ரொட்டேட், மூணாவது ஸ்கேல். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி ஒரு ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணுறது, எப்படி ஸ்கேல் பண்ணுறது, எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.